தைப்பூசத்தில் ஆறுபடை முருகனின் அருளையும் பெற வேண்டுமா? இதை மட்டும் பண்ணுங்க. முருகப் பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாள் thaipoosam ஆகும். இது காவடி வழிபாட்டை சிறப்பிக்கும் நாள் என்பதுடன் முருகப் பெருமானுக்கு பார்வதி தேவி தன்னுடைய சக்தி அனைத்தையும் ஒன்று சேர்த்து சக்திவேலாக வழங்கிய நாளாகும். சிவசக்தி வடிவமான முருகப் பெருமான் ஞான வேலை பெற்ற தினம் என்பதால் இந்த நாளுக்கு சிறப்புகள் அதிகம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி பதினோராம் தேதி வருகிறது. thaipoosam பெருவிழா நெருங்கி வருவதால் ஏராளமான பக்தர்கள் முருகனை வேண்டி தைப்பூச விரதம் இருக்க துவங்கிவிட்டனர். சிலர் நாற்பத்தெட்டு நாட்கள் முருகனுக்கு தைப்பூச விரதம் இருந்து வருகின்றனர். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தொன்று நாட்களும் விரதம் இருந்து வருகின்றனர். இன்னும் சிலர் தை மாதம் பிறந்தது முதலே முருகப் பெருமானுக்கு மாலை அணிந்தும் மாலை அணியாமலும் விரதம் இருந்து வருகின்றனர். தை மாதம் துவங்குவதற்கு முன்பு இருந்தே ஏராளமான முருக பக்தர்கள் பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் மாலை அணிந்து விரதம் இருந்து வருகின்றனர். சமீப காலமாகவே அனைத்து murugan கோவில்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலை மேயோதி வருகிறது. இந்நிலையில் தைப்பூச விரதம் வேறு நெருங்கி வருவதால் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளுக்கும் பக்தர்கள் படையெடுக்க துவங்கிவிட்டனர். கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டில் இருந்தபடியே பலர் தைப்பூச விரதம் இருந்து வருகிறார்கள். இன்னும் சிலரால் விரதம் இருக்க முடியாத சூழல் கூட ஏற்பட்டிருக்கலாம். இவர்கள் அனைவரும் ஆறுபடை வீடு முருகனின் அருளை பெறுவதற்கு தைப்பூசத்தன்று எளிய பரிகாரத்தை செய்யலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனியாக கவச பாடல், காயத்ரி மந்திரம் இருப்பது போல் முருகப் பெருமானுக்கு என்று காயத்ரி மந்திரம் உள்ளது. இது தவிர ஆறுபடை வீடு முருகனுக்கும் தனித்தனியாக காயத்ரி மந்திரங்கள் உள்ளன. மந்திரங்களில் மிகவும் புனிதமான உயர்வானதாக சொல்லப்படும் காயத்ரி மந்திரத்தை சொல்லுவதால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அப்படி ஆறுபடை வீடு முருகனின் அருளை பெறுவதற்கு ஆறுபடை வீடு முருகனுக்கும் உள்ள காயத்ரி மந்திரங்களை தலா பன்னிரண்டு முறை சொல்வது சிறப்பு. வீட்டில் murugan படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரங்களை சொல்லுவதால் முருகனின் அருள் கிடைக்கும். murugan காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். திருப்பரங்குன்றம். ஓம் தத்புருஷாய வித்மஹே தேவசேனா பிரியாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். திருச்செந்தூர். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். பழனி. ஓம் தத்புருஷாய வித்மஹே சிகித்வஜாய தீமஹி தன்னேரோஸ்கந்த் பிரசோதயாத். சுவாமி மலை. ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவாமிநாதாய தீமஹி தன்னோ குமார பிரசோதயாத். திருத்தணி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வல்லிநாதாய தீமஹி தன்னோ தணிகாசல பிரசோதயாத். பழமுதிர் சேவோலை. ஓம் புஜங்கேசாய வித்மஹே உரகேசாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். தன்னை சரணடைபவர்களை முருகப்பெருமான் நிச்சயம் அருள் செய்து காப்பார். நோய், வேலை, தொழில், திருமணம், குழந்தை பேறு, குடும்ப பிரச்சனை என எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும் அதற்கு முருகப் பெருமானுக்கு வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து காவடி எடுத்தால் தீராத பிரச்சனை கூட தீரும்.